பேசுறத வந்து ஒரு தலைவன் பே இன்னொருத்தன் பேசுகிறான்னா என்ன பேச வரான், என்ன பேசிகிட்டு இருக்கிறான், இந்த கருத்து வந்து கரெக்டாக நம்ம தொண்டனுக்கு போய் சேருதா சேரலையா, இப்போ பேசுறது கரெக்டான்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடியவன் தான் தலைவன். அவன் அங்கே பேசிட்டு இருக்கான், இவர் இந்த பக்கம் திரும்பிட்டு உட்காந்துருக்காரு. நடிங்க முந்தா நேற்று பிறந்தான், நேற்று நடித்தான், இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிட்டான். ஆ அவனுக்கு நீ பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அவசியங்கள் என்ன இருக்குது? ஒரு காலமும் வந்து அவனை தேடி பார்க்குறவங்க வந்து ஓட்டு போடுவாங்க மட்டும் நினைக்கிறேன். அடுத்த ஆட்சியும் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அப்போ தான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும், இந்த மக்களை காப்பாற்ற முடியும், இந்த நாட்டுடைய பரம்பரையை காப்பாற்ற முடியும், நாட்டுடைய கொள்கையை காப்பாற்ற முடியும், இந்த நாட்டுடைய கலாச்சாரத்தை காப்பாற்ற முடியும், இந்த நாட்டுடைய தன்மையை காப்பாற்ற முடியும், இந்த நாட்டுடைய தன்மானத்தை காப்பாற்ற முடியும், இந்த நாட்டுடைய தன்னம்பிக்கையை காப்பாற்ற முடியும்.
பூத் மீட்டிங்ல கூட பாத்தீங்கன்னா பனையூர்ல இருக்க மக்களா இல்ல கோவையில இருக்க மக்களான்னு தெரியாத அளவுக்கு கூட்டம் ஜெகஜோதியா இருந்தது.
ஆ
ஸோ அந்த கூட்டங்கள் அனைத்தும் ஓட்டா மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஒரு புண்ணாக்கு மாறாது. எல்லாம் வந்து பார்க்கணுன்னு ஆர்வ காலம். எம்ஜிஆருக்கு வராத கூட்டமாங்க. ஏன் சாதாரண நடிகர் வடிவ காமெடி நடிகர் இருக்கான்ல, அவன் கூட்டம் அவனுக்கு சேர்ற கூட்டத்தையும் இவனுக்கு சேர்ற கூட்டத்தை பாருங்க. கோயில் திருவிழாவுக்கு போகிறான், அங்கே நிற்கிறான் ஒரு ஒரு ஐநூறு பேர் நிற்கிறான். அவன் வடிவேலு மூஞ்ச பார்த்தா பார்க்குற மாதிரி இருக்கு, அவனுக்கே சேருது. ஓ மூஞ்சி கொஞ்சம் இதோ கலராக இருக்க, சரி காமெடினுக்கு சேர்ற கூட்டம் ஒரு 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 ஹீரோ நடிச்சிருக்கான அவனுக்கு சேரணும்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு வந்திருக்கான். அதனால வந்து அது அப்படியே ஓட்டா மாறும்னு நினைக்கிறேன். ஒரு காலமும் வந்து அவனை தேடி பார்க்குறவங்க வந்து ஓட்டு போடுவாங்க மட்டும் நினைக்கிறேன். அடுத்த ஆட்சியும் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அப்போ தான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும், இந்த மக்களை காப்பாற்ற முடியும், இந்த நாட்டுடைய வரமுறையை காப்பாற்ற முடியும், நாட்டுடைய கொள்கையை காப்பாற்ற முடியும், இந்த நாட்டுடைய கலாச்சாரத்தை காப்பாற்ற முடியும், இந்த நாட்டுடைய தன்மையை காப்பாற்ற முடியும், இந்த நாட்டுடைய தன்மானத்தை காப்பாற்ற முடியும், இந்த நாட்டுடைய தன்னம்பிக்கையை காப்பாற்ற முடியும். வேற எவனும் வந்தாலும் இந்த நாட்டை காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்கு கருணாநிதிக்கு வராத நெருக்கடி, எம்ஜிஆருக்கு வராத நெருக்கடி, ஜெயலலிதாவுக்கு வராத நெருக்கடி, அண்ணாவுக்கு வராத நெருக்கடி, காமராஜருக்கு வராத நெருக்கடி, பெரியாருக்கு வராத நெருக்கடி, இந்தியாவிலே ஸ்டாலினுக்கு வந்திருக்க நெருக்கடி மாதிரி உலகத்தில் எந்த தலைவனுக்கும் எந்த முதலமைச்சருக்கும் வராது. அந்த நெருக்கடியெல்லாம் கால் செருப்புக்கு தூக்கி போட்டு இன்னைக்கு நான் எடுத்த எடுத்திருக்க கொள்கையில் ஒரு காலமும் பின்வாங்க மாட்டேன். அது என்ன நெருக்கடி வந்தாலும் சரி, நான் இப்படி தான் இருப்பேன். என் கொள்கை வந்து அப்படி ஒரு கொள்கை, பெரியாருடைய கொள்கை, அண்ணாவுடைய கொள்கை, கலைஞருடைய கொள்கை, இதை நான் தாங்கி பிடிச்சி இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இந்த கொள்கையிலேருந்து ஒரு காலமும் வந்து என் ஆட்சியே போனாலும் பரவாயில்ல, நான் ஒரு காலமும் வந்து இந்த கொள்கையிலேருந்து மாற மாட்டேன் நிற்கிறேன். பார்த்தியா? அவன் ஆமலைங்க. உலக இந்த இந்தியாவில் எவனா இருக்கானா? விரல் விட்டு சொல்லுவேன். இந்தியாவிலே இன்னைக்கு வந்து இன்னைக்கு விரல் விட்டு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு ஸ்டாலினுடைய கொள்கைக்கு அந்த வார்த்தையை இன்னைக்கு பின்பற்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்குன்னா அது எவ்வளோ தீப்பொறி.
ஒரு தீக்குச்சி கொளுத்துனா ஊரே கொளுத்தலாம், ஒரு தீக்குச்சி போட்டால் ஒரு வீட்டையும் கொளுத்தலாம், ஒரு தீக்குச்சி கிட்ட சிகரெட்டும் பிடிக்கலாம். வேறுபாடு ஆனால் குச்சி, ஆனால் ஒரு தீப்பொறி என்ன? இந்த ஒரு தீப்பொறி இந்தியாவே பத்தி எறிகிற அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா அப்ப அந்த கருத்தில் எவ்வளவு சுமந்திருப்பார். அவர் வந்த வழி, அவர் பட்ட கஷ்டம், அவர் பட்ட வேதனை, இந்த நாட்டை காப்பாற்றணும் துடிக்கிறார. எவனுக்காவது தமிழ்நாட்டில் உள்ள கட்சி ஆரம்பிச்சிருக்கானுங்களா? அத்தனை பேருக்கு எவனுக்காக கொள்கை இருக்கா? கொள்கை இல்லாத எல்லாருமே எல்லா துரோகியும் சேர்ந்து வடநாட்டிலேருந்து வந்திருக்க ஒரு துரோகி, மதம் மதத்தை மட்டுமே கையாண்டுகிட்டு இருக்கிற ஒரு துரோகிக்கு கூட்டணி சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு எவ்வளோ கணக்கு கட்டுறாங்க.
நடந்த மீட்டிங்ல அவ்வளோ பேர் பேசுறாங்க மேடையில. ஆனா விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே இருந்து வேற எங்கேயோ பார்த்துட்டு இருந்த மாதிரி அசட்டை செய்த மாதிரி இருக்கு பார்க்கும்போது.
போகாத ஊருக்கு வழி தேடி வந்த மாதிரியே இருக்கு அவர். ஏன்டா நம்ம வந்தோம், தெரியாமல் வந்து இழுத்து விட்டானுங்களே, நம்ம எப்படி இதுலேருந்து எப்படி மீள போகிறோம், எப்படி ஊருக்கு போய் சேர போகிறோன்றது பார்த்தேன். அவங்களே பேசிட்டு இருக்காங்க, அந்த பக்கம் திரும்பிட்டு உக்காந்தாப்புல. புரியுதுங்களா? இது என்ன பண்ணுறது ஒன்றுமே தெரியலையே. நம்ம வந்து தேர்வுமா தேற மாட்டோம், ஒழுங்காக சினிமாவது நடிச்சிட்டு இருக்கலாம், நல்லா நாடு நாடாக சுற்றலாம், நல்லா சொகுசு வாழ்க்கலாம். விட்டுட்டு வந்துட்டு எவன் பேச்சை கேட்டு வந்துட்டோமே, என்ன பண்ணலாம்? இது அத்தனையும் நம்மளை கரை சேர்ப்பாங்களா சேர்க்க மாட்டாங்களா? இந்த படகு இப்போ தான் புதுசாக செஞ்சுருக்கோம். இந்த படகு வந்து உருப்படியாக போய் சேருமா சேராதுன்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தில் தான் உட்காந்துருக்கான். பேசுறதை வந்து ஒரு தலைவன் பே இன்னொருத்தன் பேசுகிறான்னா என்ன பேச வரான், என்ன பேசிகிட்டு இருக்கிறான், இந்த கருத்து வந்து கரெக்டாக நம்ம தொண்டனுக்கு போய் சேருதா சேரலையா, இப்போ பேசுறது கரெக்டான்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடியவன் தான் தலைவன். அவன் அங்கே பேசிகிட்டு இருக்கான், இவர் இந்த பக்கம் திரும்பிட்டு உட்காந்துருக்காரு. அப்போ இதுலேருந்து தெரியுதா நம்ம என்ன பண்ண போறோன்னே தெரியாமல் முழிச்சிட்டு உட்காந்துருக்காப்புல. இது எங்கே போய் சேருமே தெரியாது. இது
தெரியாது. ஓகே, இப்போ அதிமுக கூட்டணி வச்சுட்டாங்க, திமுகவும் கூட்டணி வச்சிருக்காங்க.
ஆ ஆ
ஸோ இப்போ இவர் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா வேற எந்த கட்சிகளாலும்?
யாரு
டிவி தவெக தலைவர்.
கண்டிப்பாக பிஜேபியோட கூட்டணி வரும் பாருங்க கடைசி நேரத்தில். கண்டிப்பாக நீங்கள் வரோம், எழுதி வச்சுங்க. கண்டிப்பாக பிஜேபியோட தவக்க கா கூட்டணி வைக்கும். இல்லைன்னா உனக்கு ஏன் வழியே வந்து உனக்கு எதுக்கு வந்து பாதுகாப்பட, உனக்கு எதுக்கு? ஏங்க திருமாவளவன் இருக்காரு அண்ணன், அவருக்கு இல்லாத ஒரு பேச்சாற்றலாங்க, அவருக்கு இல்லாத எதிர்ப்பாங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அவருக்கு எவ்வளோ எதிர்ப்புகள் இருக்குது, அவருக்கு எவ்வளோ அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் எப்படி இருக்குது, அவருக்கு வர எதிர்ப்பு மீறி வந்து எனக்கு எதுவுமே வேணான்னு நிற்கிறாரு. அவருக்கு வந்து ஒரு இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர், அவருக்கு நீ ஒரு ஒரு கட்சியோட தலைவர், தொடர்ந்து மூணு முறை எம்பி ஆயிருக்காரு, அவர் வக்கீல நாலு எம்எல்ஏ இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, எவ்வளோ இருக்காங்க. அவருக்கு நீ வந்து மத்திய கவர்மெண்ட் நீங்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்கலையே. ஒரு நடிகை முந்தா நேற்று பிறந்தான், நேற்று நடித்தான், இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிட்டான். ஆ அவனுக்கு நீ பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அவசியங்கள் என்ன இருக்குது?
அப்போ பிஜேபியோட கூட்டணி வைக்கும் நீங்க நம்புறீங்க?
நூறு சதவீதம் கூட்டணி போய் சேரும். அது வந்து நீ திட்டுற மாதிரி திட்டு, நான் கேட்குற மாதிரி கேட்குறேன். நாங்களும் நாங்களும் பெரியார் தான், நாங்களும் அண்ணா தான். இப்போ இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு ஒரு ஒரு எழுபத்தஞ்சு கோடி ரூபா வாங்கினேன், கடன் வாங்கினேன். யார்? இந்த குருமூர்த்தின்னு ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா? குருமூர்த்தி கிட்ட போயிட்டு அந்த ரவிச்சந்திரன் சொல்லிட்டு ஒருத்தன் ரஜினிகாந்தை போய் சந்திச்சு ரஜினிகாந்தை போய் சந்திச்சு ஒரு ஒன்பது நாளில் வந்து பெரியாரை பற்றி பேசுகிறான். நீ ரஜினிகாந்தை எதுக்கு போய் சந்திச்ச? நீ வந்தால் பிழைக்க வரலாம் தம்பி, இங்கே வந்து நீ ஆளக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் சொன்ன நீ. அப்போ நேற்று என்ன தண்ணி போட்டு பேசினா நீ தானே பேசினியா? தெரியாது. அப்புறம் போய் சந்திச்சல, உன்னை சந்திக்கிறதுக்கான காரணம் என்ன? குருமூர்த்தி அறிக்கை விடுறான். என்ன விடுறான்? சீமான் பேசுறது கரெக்டானது, சீமான் இருந்தால் நாட்டுக்கு தேவையானவர் அப்படின்றான். இப்போ இதுக்கு முன்னாடி தேவையில்லாமல் இருந்திருக்கான் பிறகு அவன், இப்போ தேவையாக தெரியுது. அதுக்கு என்ன காரணம்? வா, நீ ரஜினியை சந்திச்சு நீ ஒரு ஒரு வாரத்துல நீ பேசுற, பெரியாரை பற்றி பேசுற. பெரியார பெரியாரும் இல்லைன்னா நீ வந்து துணியை பேண்ட் சட்டுன்னா தெரியாது உனக்கு. நீ பேச ரோட்லேயே நடமாட முடியாத. அந்த உரிமையை மீட்டு கொடுத்தவன் பெரியார் தானே. அவரை பற்றி நீ பேசுறன்னா அப்போ நீ எந்த அளவுக்கு பணம் வாங்கியிருப்ப? அதே கண்டென்ட் தான் பாரதிய ஜனதா என்ன சொல்லியிருக்குன்னா, நீ பெரியாரை பற்றி பேசு, திராவிடத்தை பற்றி பேசு. அப்போ என்ன பண்ணுவோம்? ஓ குரு நம்ம நம்ம இனம்தான், நமக்காக பண்ணுவாங்க. கிறிஸ்தவர்கள் ஓட்டு, இஸ்லாமியர்கள் ஓட்டு, மற்ற பொதுவான இந்துக்கள் ஓட்டு, இதுக்கு எத்தனை சதவீதம் இருக்குன்னு கணக்கு போட்டிருக்கோம். Seeman Christian, Aadhav Arjun Christian, Vijay Christian. இப்போ உங்க உங்களுக்குலாம் இந்த சிறுபான்மைன்னு சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தியா, கிறிஸ்தவர் ஓட்டு, இவங்களுக்கு ஓட்டை வந்து இப்போ வந்து சேர்ந்துரும் அப்படின்னு ஒரு கணக்கு. அப்போ இஸ்லாமியர்கள் வந்து இங்கே போடுவாங்க திராவிட முன்னேற்றம். அப்போ இதுலேயும் வந்து இஸ்லாமியர்கள் இருந்தாங்கன்னா அதுங்க ஓட்டும் பிரிக்கலாம். ஆனால் ஒரு காலம் இவங்க போடுற கணக்கு தப்பு.
சரி, ஓகே. இப்போ கா ஆ
ஆனால் இது எல்லாத்தையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடிச்சு பொடி பொடி ஆக்கிட்டு மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்.
ஓகேண்ணா, கடைசி வார்த்தைகள். இப்போ இன்னைக்கு நடந்த மீட்டிங் இருக்குல்ல, பூத் கமிட்டி மீட்டிங், அதை பத்தி ஒரு இரண்டு வரிகள்ல சொன்னா என்ன சொல்லுவீங்க?
இரண்டு வரிகள் சொன்னு கேட்டாக்க என்ன சொல்றது, எதுவுமே தெரியாத போயிட்டு உக்காந்துட்டு வந்துட்டான் அந்த ஆள். பூத்து கமிட்டினா என்னன்னு தெரியணும், அது இங்கே இல்லைன்னா படிச்சுட்டு போகணும். எதுவுமே படிக்கல, இல்லை சொல்றதுக்கு தயங்கிட்டானுங்களா, சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூத்து கமிட்டிக்கு ஒரு ஒரு தலைவன், கட்சியோட தலைவன் போனது இந்த அரசியல் வரல. இதுதான் முத முறை. இது வந்து முழுக்க முழுக்க வந்து அரசியலை பற்றி தெரியாத ஒரு அநாகரிகமானது. இது ஏற்றுக்கொள்ள முடியாது, முட்டாள்தனமானது.
இப்போ இந்த ஆனுவல் எக்ஸாமுக்குலாம் வந்து இப்போ டீச்சர்ஸ்லாம் வந்து படி படின்னு சொல்லிட்டு அந்த மூணு மாசம் எக்ஸாம் நடக்குதுன்னா முன்னாடி உட்காந்து படி படின்னுவாங்க, டீச்சர்ஸும் ப்ரிப்பேர் ஆவாங்க.
ம் ம் ம்
ஸோ இப்போ அவர் பண்றது, விஜய் அவர்கள் பண்றது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான். இந்த பூத் கமிட்டி மாநாடு வந்து டக்குன்னு நீங்க வந்து மக்கள்கிட்ட போய் பேசுங்க, க இது மாதிரி அது தேர்தல் நெருங்குது, ஸோ நீங்க போய் மக்களை சந்திங்க, மக்கள்கிட்ட பேசுங்க, உங்க கை கரைப்படையாத, இந்த மாதிரிலாம் நிறைய பேசுறாரு.
ம் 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 ம்
என்ன இவ்வளோ நாள் அவர் இருந்தாரு, ஸோ அரசியல் இல்லாம தனியா இருந்தார்.
ம்
ஆனா அரசியல் வந்தாதான் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு இது விதி விலக்கா?
இல்லை, இதுக்கு முன்னாடி ஸ்டாலின் ஹாஸ்பிட்டல் கோமால இருந்தாருக்கு, கோமால இருந்திருக்கு பிறகு அப்போலாம் எனக்கு தெரியல. இப்போ அரசு ஆரம்பிச்ச பிறகு அப்போ வந்து மக்கள் இயக்கம்னு வச்சிருந்தார்ல, அப்போ அந்த தொண்டு செஞ்சிருக்க வேண்டியதானே.
அப்போ அந்த மக்கள் இயக்கம்னு ஒரு ஒரு வச்சிருக்கும் போது உன்னுடைய கொடியை போட்டு சிம்பல் வச்சுருந்தாங்க. அது பார்க்க நல்லா இருந்தது, மக்கள்கிட்ட போய் நேரடியாக போய் சேர்ந்தது. அப்போ இருக்கும்போது நீ செஞ்ச மக்கள் தொண்டு செஞ்சிருந்தானா உன்னை ஏற்றுருக்கலாம். அப்போ உன்னுடைய அப்போ நீ எங்கே போயிருந்த? கோமால போய் படுத்திருந்தியா? அதான் நினைக்கிறேன். இப்போ கோமால வந்து ஏறி வந்திருக்க, ஏஞ்சி வந்திருக்க, அதனால வந்து இப்போ உனக்கு தெரியுது. நீ அப்பயே செஞ்சிருந்தானா ஏற்றுக்கலாம். மக்கள் இயக்கம்னு ஒன்று வச்சுக்கிட்டு மக்களுக்காக செய்கிறேன். ஒரு நடிகனாக இருந்துக்கிட்டு அவன் ரசிகர் மூலிமா, அவன் நம்ம ரசிகர் மன்ற தலைவர் மூலிமா செய்கிறான், நம்ம ஏற்றுக்கலாம்னு மக்களை ஏற்றுக்கும். நீ அப்போ கோமால படுத்ததுக்கு பிறகு இப்போ தான் உனக்கு விழிப்புணர்வு ஆயிருக்கு. அது எப்போ வந்திருக்குன்னா, பாரதிய ஜனதா வந்து பின்னாடி வந்து பெரிய ஆப்பை வச்ச பிறகு தான் உனக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு.
விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து மூணு நாடு மூணு மூணு மாநாட்டில் ரெண்டு மாநாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக பேசியிருப்பார்.
ம்
ஐ மீன் என்னன்னா டைலாக்ஸ்லாம் மாதிரி பேசியிருப்பார்.
ம்
இது வந்து என்ன ஆச்சுன்னா மக்கள் மத்தியில் அவர் வந்து டைலாக் பேசுகிற மாதிரி இருக்கு, ஒப்பிக்கிற மாதிரி இருக்குன்னாங்க. ஸோ அதனால இந்த மீட்டிங்ல வந்து ரொம்ப கம்மியாக பேசியிருக்காரா, இல்லை ஸ்கிரிப்ட் எதுவும் அந்த அளவுக்கு எழுத முடியல, இல்லை இல்லாத தொட்டு போயிட்டு உட்காந்துட்டாரா?
ம் டைரக்டர் சொல்லி கொடுத்த டைலாக்கை வந்து இணை இயக்குனரும் ஒருத்தர் இருப்பாங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர். அவர் சரியாக சொல்லியிருக்க மாட்டார். அப்படி சொல்லியிருந்தாலும் மனப்பாடம் பண்ணியிருக்க மாட்டார். அதனால தான் சரியாக பேசாமல் போயிருக்கு. இதான்
ஒரு பார்த்து லைட்டாக ஸ்டெக் ஆன மாதிரி இருந்தது கொஞ்சம்.
ஏண்டா கேமரா கேமரா ஷார்ட் அடி ஆக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது டேரக்டர் இருப்பான், கேமராமேன் இருப்பான், இணை இயக்குனர் இருப்பான், டைலாக் ரைட்டர் இருப்பான். இப்போ எதுவுமே அவங்க எல்லாரும் ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருப்பாங்க. அன்றைக்கி டேரக்டர் வந்திருக்க மாட்டார், இணை இயக்குனர் வந்திருக்க மாட்டாங்க, டைலாக் டைலாக் ரைட்டர் வந்திருக்க மாட்டாங்க, கேமராமேன் இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து சொல்லி கொடுத்த டைலாக் வந்து மறந்துருப்பார். அதனால் வந்து எங்கடா நம்ம பேசணும்னு சொல்லிட்டு சொல்லாமல் கம்மியாக பேசிட்டு போயிருக்காரு. இதுதான் விஷயம்.